நரேந்திராவுக்கு எச்சரிக்கை கொடுத்த நிதின் கட்கரி. இடைத்தேர்தல்கள் நடைபெற்ற 7 மாநிலங்களில் பாஜக படுதோல்வி. என்ன செய்ய போகிறார் நரேந்திரா? உட்கட்சிக்குள் பூசல் மூண்டதா? 5 ஆண்டுகள் தாங்குமா என்டிஏ கூட்டணி? இந்த தகவல்கள் குறித்து தான் இந்த காணொலியில் முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த 7 மாநில இடைத்தேர்தல்களில் பாஜக படுதோல்வி அடைஞ்சிருக்குது. பாஜக ஆண்டு கொண்டிருக்கும் மாநிலங்களிலும் ஏற்கனவே கைப்பற்றி வைத்துள்ள இடங்களையும் தற்போது இந்தியா கூட்டணியிடம் பறிகொடுத்துள்ளது. இது இந்தியா கூட்டணிக்கு எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்துட்டு வரவேற்பு இருக்குன்றதை எடுத்துக்காட்டுது. நரேந்திரா மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட 1.5 மாத காலத்திலேயே இந்த 7 மாநில இடைத்தேர்தல்களில் பாஜக படுதோல்வி சந்திச்சிருப்பது நரேந்திராவுடைய தோல்விதான் சொல்லிட்டு மக்களே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல மக்களுக்கும் இந்தியா கூட்டணியின் மேல மிகப்பெரிய நம்பிக்கை வந்துட்டு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது அப்படின்றதான் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டிட்டு இருக்குது. அடுத்து வரக்கூடிய 3 மாநில சட்டமன்ற தேர்தல்களிலும் யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்ற கேள்வி இருந்து கொண்டிருந்த நிலையில அந்த கேள்விக்கு விடை சொல்லும் விதமாக bjp இந்த தோல்வியானது ஒரு முன்னோட்டமாக அந்த 3 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு இருக்குது. இந்திய நாட்டு மக்கள் அனைவருமே bjpக்கு எதிரான மனப்பான்மையில இருக்கிறாங்க அப்படின்றத இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் வந்துட்டு படம் பிடிச்சு காட்டுது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல்கள்ல bjpக்கு மிகப்பெரிய பெரும்பான்மை கிடைக்காதது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்குது. தற்போது இடைத்தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடைந்திருப்பது என்பது அந்த கட்சிக்கும் அந்த கட்சி தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய சங்கடத்தை தான் உண்டாக்கி இருக்குது. வரக்கூடிய 3 மாநில தேர்தல்களிலும் அடுத்து யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்றதுக்கு ஒரு முன்னோட்டமாக தான் இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் வந்துட்டு வெளிவந்திருக்குது. பாஜகவுடைய இந்த தோல்வி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய மக்கள் பெரும்பளவு கொண்டாடுறாங்க. இந்திய மக்கள் அனைவருமே இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மனநிலையில தான் இருக்கிறாங்க அப்படின்றதை இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் கட்டியும் போட்டு காட்டுது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர்கள் எதிர்பார்த்த வெற்றி மட்டும் இல்லாம ஆட்சி அமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மை இடங்கள் கூட கிடைக்காம போனது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்த சூழல்ல தான் இப்பொழுது நரேந்திர அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற இந்த 1.5 மாதத்துக்குள்ள நடைபெற்ற இடைத்தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு மண்ணை கவி இருக்கிறது என்பது bjpயை மக்கள் புறக்கணிச்சிட்டு இருக்கிறாங்க, bjpயை மக்கள் நிராகரிக்கிறாங்க அப்படின்றத காட்டுது. இந்த நிலைமையில தான் நிதின் கட்கரி அவர்கள் கோவாவில முதலமைச்சர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும்போது bjp ஒரு மாற்று கட்சி அப்படின்றதுனாலதான் மக்கள் வந்துட்டு 2014 தேர்தலில் காங்கிரஸை புறந்தள்ளி விட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவை கொடுத்தாங்க.
ஆனா நாமும் காங்கிரஸ் பண்ண அதே தவறு தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மக்களுடைய சமூக பொருளாதார முன்னேற்றத்துக்கு நாம பாடுபட வேண்டும், ஆனா அதை விட்டுட்டு மற்ற வேலைகளை வந்துட்டு செஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. இதே நிலைமை நீடிச்சதுனாக்கா மக்கள் நிச்சயமாக நம்மை புறந்தள்ளி விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி நிர்வாகிகளிடம் எச்சரித்துள்ளாரு. இந்த நரேந்திர அரசால பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் மிகப்பெரிய இழுக்கு ஏற்பட்டிருக்குது. ஏன்னாக்கா கடந்த 10 ஆண்டுகள்ல நரேந்திராவினுடைய ஆட்சியில மக்களுடைய பொருளாதாரம் மற்றும் சமூக முன்னேற்றம் எதுவுமே ஏற்படாத நிலையில் இருப்பதாக நிதின் கட்கரி அந்த கூட்டத்துல பேசிய பேச்சு வந்துட்டு அமைஞ்சிருக்குதாமா. இது நாள் வரைக்கும் எதிர்கட்சிகளான இந்தியா கூட்டணியும் மக்கள் தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மற்றும் பாஜகவின் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்தும் எதிர்த்தும் வந்தாங்க. ஆனா இப்பொழுது பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த அமைச்சரே நரேந்திரா குறித்தும் பாரதிய ஜனதா குறித்தும் வைத்துள்ள விமர்சனங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா bjpக்கு மிகப்பெரிய அடியாதான் பார்க்கப்படுது. வருகின்ற 3 மாநில தேர்தல்களிலுமே இதனுடைய தாக்கம் வந்துட்டு நிச்சயமாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட்ல bjpயோட நிலைமை படு மோசமாக தான் இருந்த நிலையில ஹரியானாவிலேயாவது ஏதாவது வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போதைய இடைத்தேர்தல் முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுதைய இடைத்தேர்தல் முடிவுகளும் நிதின் கட்கரி அவர்களுடைய பேச்சும் bjpக்கு அங்கேயும் வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி தான் காட்டுது. இதுவே பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா தலைமையிலான கூட்டணி ஆட்சிக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். இந்த நிலையில் தான் இனிமேல் நரேந்திரா அவர்கள் எதையும் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது என்று இனி எல்லாத்தையும் கலந்தாலோசித்து கூட்டாக தான் முடிவெடுக்க முடியும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. தான் தான் மட்டும்தான் என்ற அகங்காரத்தோடு செயல்படுகின்ற நரேந்திரா அவர்கள் அவருடைய அகங்காரத்தை விட்டுவிட்டு அனைவருடைய கருத்துக்களையும் கேட்டுதான் இனி ஆட்சி செய்ய முடியும் அப்படின்ற நிலைமைக்கு இப்பொழுது நரேந்திரா அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாரு. இதுவே பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியா தான் பார்க்கப்படுது. தொடர்ந்து இந்தியா கூட்டணி இதே போன்று வலிமையாக செயல்படுவதன் மூலமாக ஒரு ஜனநாயக அரசாங்கத்தை அமைக்க முடியும், நரேந்திர அரசு செய்யக்கூடிய சர்வாதிகார போக்குகளை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதற்கு இந்த 3 மாநில தேர்தல்கள் என்பது மிக முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னாக்கா இந்த 3 மாநிலங்களையும் இந்தியா கூட்டணி கைப்பற்றி விட்டாலே நரேந்திர அவர்களுக்கு மிகப்பெரிய அசிங்கமாயிடும். ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் வந்துட்டு தங்களுடைய கோபத்தை வாக்குகள் மூலம் அரசுக்கு எதிராக செலுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றது அந்த ஆட்சியின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றதை எடுத்துக்காட்டும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா பீகார் போன்ற மாநிலங்களில் சட்டசபை தேர்தல்கள் வந்து நடக்க இருக்குது. இப்போது மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடைந்தால் அது பீகார் மாநில தேர்தலிலும் கண்டிப்பாக எதிரொலிக்கும். அப்புறம் நரேந்திராவுக்கு எதிரான ஒரு இந்தியாவாக இங்க இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கும். அப்படி ஒரு சூழல் வரும்போது நிச்சயமாக மாநிலங்களவையில பாரதிய ஜனதா கட்சிக்கோ நரேந்திராவுக்கோ பெரும்பான்மைன்றதே இருக்காது. அதே நேரத்துல இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் மாநிலத்தை ஆளக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நரேந்திர அரசு உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. மாநில அரசுகள் வைக்கக்கூடிய கோரிக்கையை நரேந்திர அரசு இப்பொழுது திமிர்த்தனமாக புறந்தள்ளிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களை இனிமேல் செய்ய முடியாத சூழல் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மாநில சட்டமன்ற தேர்தல்களில் மண்ணை கவிக்கொண்டே வந்தாக்கா நிச்சயமாக நரேந்திரா அவர்கள் வந்துட்டு முடங்குவாரு. எந்த ஒரு விஷயத்தையும் அவரால் தன்னிச்சையாக செயல்படுத்தவும் முடியாது. நரேந்திராவினுடைய சர்வாதிகாரத்திற்கு எதிராக ஒரு ஜனநாயக தன்மையிலான ஆட்சி இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் நினைத்தது போல இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்றுவதற்கு, இந்த நாட்டினுடைய சட்டங்களை எல்லாம் இந்துத்துவ மயமாக்குவதற்காக அவர் தொடர்ந்து செயல் திட்டங்கள் போட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா, அதையெல்லாம் அவர்கள் நினைத்தது போல செய்து முடிக்க முடியாத நிலை உருவாகும். ஏற்கனவே நரேந்திரா அவர்கள் வந்துட்டு கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு கூட்டணி ஆட்சி என்ற பெயரில் ஒரு மைனாரிட்டி ஆட்சியை தான் நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த சூழல்ல தான் நாம் ஏற்கனவே சொன்னது போல நரேந்திராவுடைய சர்வாதிகார போக்கு அடக்கப்படக்கூடிய சம்பவங்கள் வந்துட்டு வெற்றிகரமாக நடந்தேறினாக்கா நரேந்திராவுக்கு அது வந்துட்டு மிகப்பெரிய பின்னடைவு, அவருடைய சர்வாதிகார திமிருக்கு, அவருடைய இருமாப்புக்கு மிகப்பெரிய அடியை கொடுத்தது போல இருக்கும். 10 ஆண்டுகளாக தான் தோன்றித்தனமாக ஒரு மது அருந்திய பைத்தியக்கார குரங்கு போல இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த நரேந்திரா அவர்கள் இனியும் அடங்கி ஒடுங்கி செயல்படுவாரா அப்படின்லாம் அரசியல் விமர்சகர்கள் கேள்வி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏனாக்கா இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி நிதின் கட்கரி போன்ற நபர்கள் எல்லாம் இப்பொழுது நரேந்திராவுக்கு எதிராக கலக குரல்கள் வந்துட்டு எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிதின் கட்கரிக்கு பின்னாடி இன்னும் சில மூத்த அமைச்சர்களும் அவருக்கு ஆதரவாக இருப்பதனால அவர்களும் இன்னும் சில நாட்களில் நரேந்திராவுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கக்கூடிய சூழல் உருவாகும். ஏற்கனவே கர்நாடகாவில் இருந்த ஒரு பாரதிய ஜனதா கட்சி எம்பி வந்து பாத்தீங்கன்னாக்கா, நான் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் என்பதாலே எனக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பதிவிட்டிருந்தாரு. இதே நிலைமை நீடிச்சதுனாக்கா அது bjp வந்துட்டு கூடிய விரைவில் ஆட்சி கவிழ்ப்பை வந்து சந்திக்க நேரும் அப்படின்றதுதான் அரசியல் விமர்சகர் சொல்றாங்க. என்ன நடக்கிறது என்பது குறித்து தொடர்ந்து பேசும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாம? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.